ஏங்க இங்க பாருங்க, ஐயோ
ஒரு கொட்டாங்குஞ்சி எடுத்துகிட்டு போனால் அவங்களை தூங்க விடாதுங்கிறாங்க.
அது என்னது?
அங்கே செருப்பை கழட்டுவாங்க, அது வரலையும் செருப்பு போட மாட்டாங்க.
ஒரு பழமையான அம்மன் சிலையும் 3 சப்தகன்னிகள் இருக்கக்கூடிய சிலையும் கூகுள் மேப்ல பார்த்து நம்ம இந்த இடத்துக்கு வந்தோங்க. ஆனா எனக்கு எதிர்பாராத விட நிறைய சர்ப்ரைஸ் கிடைச்சது. அதுதான் நம்ம இந்த காணொலி மூலியமா பார்க்க போறோம். இந்த சாமி சிலைகள் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் நண்டம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துல இருக்குங்க. ரொம்ப தூரத்துல நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் மெயின் ரோடு. இப்ப நம்ம வந்துட்டு இருக்கதான் மெயின் ரோடு. ஸோ இந்த மெயின் ரோட்டோட இந்த ஓரத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா அந்த அம்மனோட சிலை இருக்கு. பார்க்கவே அவ்வளோ அற்புதமா இருக்காங்கங்க. இங்க இருந்து நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ பழமையான ஒரு அம்மன் சிலை, அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய ஒரு அம்மன் சிலைங்க. இவங்க முகமெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு சரியா, நான் ரொம்ப காலம் ஆனதுனால அம்மனோட முகம் கண்ணெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு தெரியல. பட் முகத்தோட அந்த அம்சம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அம்சம் வந்து அவ்வளவு அழகா இருக்குங்க. இவங்களை வந்துட்டு காளி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்க்காரங்க சொல்றாங்க. இந்த ஊர்க்காரங்கள்ட்ட கேட்டோம் நம்ம, ஏன் அம்மன் இப்படியே கருவேல மரங்களுக்கு நடுவுல இருக்காங்க அப்படி சொல்லி கேட்டோம். ஏன்னா சுத்திலும் பாருங்களேன் அவ்வளவு கருவேல மரங்கள் இருக்கு. ஒண்ணு ஒண்ணு அவ்வளோ பெரிய கருவேல மரம். பக்கத்துலயே கூட பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு கோயில் எழுப்பியிருக்காங்க. ஏன் இந்த சாமிக்கு கோயில் எழுப்பல அப்படின்ற மாதிரி கேட்டோம். ஸோ கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த அம்மனுக்கு வந்துட்டு வெட்ட வெளியிலலாம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் இங்க வந்துட்டு நம்ம லைட்டு போட்டாலும் 2 நாளுக்குள்ள இல்லை 3 நாளுக்குள்ளேயே லைட்டு போயிடும். அம்மன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இருட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால எங்களால ஒன்றும் பண்ண முடியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
சொல்கிறதான் பெரியவங்க, இந்த இடத்துல வந்து இந்த கழனி பள்ளம்னு இருக்குன்னு சொல்லி சமைச்சு பண்ணி பண்ணுறதாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலைகள் நிறையா. இன்னமும் அந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே பூண்டு போனர் இருக்கிற இடத்துல எல்லாம் கல்லுகள்லாம் இருக்கும். அது பூண்டுகளை பிடுங்கி பார்த்தா அந்த கல்வெட்டுகள்லாம் பேரெல்லாம் இருக்கும். அந்த இது நமக்கு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறது வந்து இது ரொம்ப நிறையா. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு செருப்பை போட்டு இங்கே நிற்கிறோம். நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே செருப்பை கழட்டுவாங்க, அது வரலையும் செருப்பு போட மாட்டாங்க இந்த ஏரியாவில்.
அப்படியா?
அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருந்துச்சு. அது நான் கரெக்டாக பண்ண வாதம் இல்லை. இந்த ஏரியாவில் இன்னமும் சரி வீடு தூரமானவங்க வரமாட்டாங்க. இப்பயும் ஒரு என்னன்னா அப்படி தூரமாக போயிட்டு இருப்பாங்க. நான் இது பட் அது கரெக்டு தான் தப்பு, அந்த வாதத்துக்கெல்லாம் நான் போக விரும்பலை. அந்த மாதிரி இந்த ஏரியாவே ஒரு இங்கேருந்து தங்கத்தேர் போகணும்னு எங்கள் அப்பா சொல்லுவார். எங்கள் அப்பா இருக்கு, எங்கள் அப்பா சொன்ன அவங்க அப்பா சொன்னதாக சொல்லுவாங்க.
தங்க தேராப்பா?
ஆனால் அப்பா போகுமா அந்த காலத்தில் போனதான்னு சொல்லுவாங்க, வெள்ளைக்காரன் காலத்தில் போனதாக சொல்லுவாங்க. அது போணுச்சா போகலையா நமக்கு அது தெரியாது. அங்கே ஒரு சங்கு இருக்குது, அங்கேயும் இந்த மாதிரி கல்லுகள்லாம் இப்போ இந்த உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா கல் தேர் இந்த மாதிரி கல்லுகள்லாம் கிடக்கும். ஒரு கொட்டாங்குஞ்சி எடுத்துகிட்டு போனால் அவங்கள தூங்க விடாதுங்கிறாங்க.
அப்படியா?
அங்கேருந்து ஒரு கல் எடுத்துகிட்டு போனால் கூட அவங்கள தூங்க விடாது, கொண்டாந்து போட்டுற வைக்கணும்னு இது வரலையும் அது மாதிரி எடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்குது. அது எனக்கு நீங்கள் சொல்கிறது நம்ம சொல்கிறது. ஆனால் இந்த இங்கேருந்து ஒரு பொருள் எடுத்துகிட்டு போனது யாருங்க சரித்திரத்தில் கிடையாது.
அந்த ஐயா சொன்ன மாதிரியே இங்க ஏரிக்கரைக்கு நம்ம வந்துட்டோங்க. இந்த ஏரிக்கரையை தாண்டி தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த சிலைகள் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது போய் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஆமா, ஏதோ கல்லு தான். ஆனா ஆமா, இங்க இருங்க, இதுவுமே கோயில் கல்லு தான், தெரியுதா? இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் மாதிரி பண்ணுவாங்கல்ல கோயில் கல்ல, அந்த கல் இது. இதோ இங்க பாருங்க, இங்க ஒண்ணு இருக்கு. முள்ளு, பார்த்து வாங்க. என்னப்பா அது? சாமி சிலையா என்னது இது? இந்த கல்லுங்க உங்களுக்கு அரைவட்ட வடிவத்துல இருக்குங்க. ஆனா முக்கால்வாசி கல் வந்து உள்ள புதஞ்சிருக்கு. மேபி இதுவுமே அந்த கோயிலை சேர்ந்த கல்லா கூட இருக்கலாம். என்ன பிரச்சனைனா இங்க நிறைய கற்கள் கிடக்கு, கோயில் கல்லுன்னு நமக்கு தெரியுது, இருந்தாலும் உள்ள போய் பார்க்க முடியல. காரணம் அவ்வளோ கருவேல மரங்களும் முட்களுமா இருக்கு. இருக்க சின்ன சின்ன கொடிகள் செடிகள் கூட பாத்தீங்கன்னா எல்லாமே முள்செடியா தான் இருக்கு. பார்த்து வாங்க. எங்கப்பா இருக்கு சாமி சிலை? ஒரு நிமிஷம். எவ்வளோ ஒட்டடை. ஏய், இங்க பாருங்கங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஐயோ, ஏங்க இங்க வந்து பாருங்களேன், வரிசையா எவ்வளவு சாமி சிலைகள் பாருங்க. எப்படிங்க இப்படி வெட்ட வெளில போட்டு வச்சிருக்காங்கன்னே தெரியலங்க. இங்க பாருங்க, அம்மன் சிலைங்க. உங்களோட முகத்தை பாத்தீங்களா, எவ்வளவு அம்சமா இருக்கு, எவ்வளவு உயரத்துல இருக்கு பாருங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு ஏன் உயரத்துல இருப்பாங்க போல இருக்கு. அவ்வளோ பெரிய அம்மன் சிலை எவ்வளவு அழகா வடிச்சிருக்காங்க. ஆனா இங்க பாருங்களேன், இப்படி வெட்ட வெளியில இருக்காங்க. அம்மன் சிலை மட்டும் கிடையாது, இங்க பாருங்க, அங்க ஒரு சாமி சிலை. இது மகாவீரரா? இருங்க நிமிஷம். அம்மா, அப்பா, இந்த சாமி சிலை அவ்வளோ வெயிட்டா இருக்குப்பா. இங்க பாருங்க, இந்த சாமியோட சிலை. இவங்க பேர் என்னன்னு தெரியல, பட் இவங்க ஒரு ஆண் தெய்வம் தான். லைட்டா பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா மகாவீரர் சிலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு இவங்களோட சிலை. மேபி இது வந்து சப்தகன்னிகளோட சிலையா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீதி சிலைகளை காணோம், 3 சிலைகள் மட்டும் இருக்காங்க. ஐயோ, ஒரே ஒட்டடையா இருக்கு உடம்பெல்லாம். மணியெல்லாம் கீழே கிடக்கு.
வா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. இவ்வளோ அழகான சிலைகள் இப்படி கிடக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இது பாருங்க, இவங்க ஒரு சாமி சிலை, இவங்களுமே ஒரு பெண் தெய்வம் தான். அவங்க ஒரு ஆண் தெய்வம். இவங்க ஒரு பெண் தெய்வம். ஆனா இங்க பக்கத்துல இருக்கிறது பாருங்களேன், முகம் வந்துட்டு எப்படி சொல்றது, மாடு மாதிரி இருக்கு. சாமி சிலைகள் எல்லாத்தையுமே இவங்க எடுத்து காங்கிரீட் போட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. காங்கிரீட் போட்டு எல்லாமே உள்ள புதைச்சு வச்சிருக்காங்க. தம்பதி சமேதரா இருக்க மாதிரி கூட இருக்காங்க பாருங்க. இங்க ஒரு சிலை இருக்கு. எல்லாம் ஏ அங்க பாருங்க, நந்தி சிலை இருக்குங்க. அங்க வாங்க. வாவ், பா சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, வேற மாதிரி இருக்குல்ல. ஆனா அவங்களோட வாய் பகுதியும் ஒரு காது பகுதியும் மட்டும் உடஞ்ச நிலையில இருக்கு. மித்தபடி வந்துட்டு நல்லா தாங்க இருக்காங்க. ஏங்க இங்க பாருங்க, ஐயோ இங்க பாருங்களேன், சாமி எவ்வளவு பெருசு. அப்போ அப்பாவோட அந்த ருத்ரபானம் வந்துட்டு எவ்வளவு பெருசு இருக்கணுங்க. ஆவுடையே இவ்வளவு பெருசு இருக்குங்க. உண்மையா வந்து இதை நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸு. எப்படி இப்படி அப்பாவோட இந்த லிங்க திருமேனி இல்லாம இவ்வளோ பெரிய ஆவுடை இருக்குன்றது தெரியல. இங்க வந்து கோயில் இருந்ததுக்கான அடையாளமா அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க, அவ்வளவு இருக்கு. கோயிலோட கற்களா இருந்தாலும் சரி, சிலைகளா இருந்தாலும் சரி, எல்லாமே இருக்கு. மிஸ்ஸிங்கா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பாவோட அந்த சிவலிங்க திருமேனி மட்டும் வந்து மிஸ்ஸிங்கா இருக்கு. மேபி இந்த இடத்த இல்லைங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. இதுக்குள்ள இது என்ன திருமேனியோட பாகமா இல்ல கல்லாம் தெரியல. இதை பிச்சை எடுத்தாதான் தெரியும். இருங்க வர ஒரு நிமிஷம், இதை எடுத்து பாக்குறேன். இங்க ஒரே எப்படி சொல்றது, பயங்கரமா ஒட்டடையா இருக்குங்க. உடம்பு ஃபுல்லா ட்ரெஸ் ஃபுல்லா அவ்வளோ ஒட்டடை வந்துருச்சு. குத்துது கண்ணா பின்னான்னு. அம்மா எப்போ என்ன ஸ்ட்ராங்கா இருக்கு. கோயில் கல்லா என்னன்னே தெரியலையே இது. அப்பா ஈஸ்வரா அம்மா, என்னங்க இது? என்னவா இருக்கும் இது?
இழுக்கவே முடியல, அது ஒண்ணு மட்டும் ரொம்ப வலிக்குது. பாருங்க, கையெல்லாம் சவந்து போச்சு, இழுத்து விடுது பயங்கரமா. உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு பாக்குறேன். சாமானியத்துல வருவேனாங்குது. ஈஸ்வரோ, அப்பா அம்மாடி, எவ்வளவு பெரிய பானம் இருந்திருக்கும் உள்ள. இங்க உள்ளுக்குள்ள இருக்கிறது வந்துட்டு கோயில் கல் மாதிரி இருக்குங்க. அப்போ திருமேனி வந்து மிஸ் ஆன டைம்ல இங்க வந்து ஏதாவது கல்லை எடுத்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அந்த கல் உள்ள புதஞ்சு கிடக்கு. என்ன சொல்றேனே தெரிலங்க. ஒரு மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் வருத்தமா இருக்கு. இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுனே தெரியல எனக்கு. இப்போ மைண்டு ஃபுல்லா என்ன தெரியுமா ஓடிட்டு இருக்கு, இந்த பானம் எங்க இருக்கு, பானம் எங்க இருக்குன்னு அதை கண்டுபிடிச்ச முடியாதான்னு மைண்டு ஃபுல்லா அது மட்டும் தான் ஓடிட்டே இருக்கு. அது என்னது? இங்க வாங்க, இது என்னங்க வித்தியாசமா இருக்கு? ஏங்க தூணாங்க, ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குங்க. தூணு மாதிரியா தெரியுது. ஒரு மாதிரி எப்படி சொல்றது, நடுவுல வந்துட்டு சதுர வடிவிலையும் அதுக்கு கீழே வந்துட்டு ஒரு மாதிரி இப்படி கர்வ் மாதிரி வரும்ல, அந்த ஷேப்லயும் இருக்கு. கோயில் தூண் கல்லு தாங்க. இதோ கீழே ஷேப் தெரியுது, அந்த சைட்லயும் தெரியலல்ல. இங்க கீழே வந்துட்டு ஷேப் தெரியுது. மேல தூண் கல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த தூண் கல்லு தான். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்த சுத்தம் பண்ணோன்னு வைங்களேன், அப்போ வந்து நமக்கு இந்த கோயில் வந்து இருந்ததுக்கான அடையாளங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க ஃபுல்லா பயங்கரமா இந்த முள்ளா இருக்குங்க. சரி போதும் நம்ம கிளம்பலாம், ஏன்னா யாருமே இல்லை அப்படிங்கிறதுக்காக கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி வரும்போது தான் இங்க ஒரு அக்காவை பார்த்தேன். அந்த அக்கா என்ன சொன்னாங்கனாக்க, இந்த இடம் இப்படியெல்லாம் இருக்காதான், இந்த இடம் வந்துட்டு சுத்தம் பண்ணி தான் வைப்பாங்களாம் எப்பவுமே. இப்போ ரீசெண்டா மழை பெஞ்ச காரணத்தினால இவ்வளவு முள்ளு வந்துருச்சு, வர சிவராத்திரி அன்னைக்கு எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டு அன்னதானம் எல்லாம் போடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, இங்க கோயில் இருந்ததுக்கான அடையாளமா இவ்வளோ கோயில் கற்களும் சிவலிங்க திருமேனி அண்ட் நந்திபானம் நந்தி பெருமான் கிடைச்சிருக்காங்க, இவ்வளோ சிலைகள் கிடைச்சிருக்கு. ஆனா இது எல்லாமே ஒரே டைம்ல கிடைச்சிச்சான்னு கேட்டா இல்லையாங்க. ஒவ்வொரு தடவை தோண்டும் போது எல்லா சிலைகளுமே கிடைச்சிருந்திருக்கு. கூடிய சீக்கிரமே இங்க இருக்கக்கூடிய இந்த சிலைகளுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் கிடைச்சிச்சுன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி அப்பாவோட அந்த லிங்கபானம் கிடைச்சாலும் அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியில உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.